Om Sairam. Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாளாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு கேள்வி தான். அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோவை நீங்கள் யோசிக்காமல் லைக் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் பல நாளாக கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு சந்தேகங்களுக்கு விடையாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை லைக் பண்ணிடுங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எந்த வீடியோ அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப நாளாக நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சாய் திவ்ய பூஜா அப்படின்னு சொல்லப்படுற பாபாவுடைய பூஜை, அதுவும் பூஜை முறைகளும் 9 வார வியாழக்கிழமை விரதம், இந்த ரெண்டை பற்றியும் மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு தான் வரீங்க. இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த ரெண்டை பற்றியும் சொல்லுங்கள். அதாவது ஒரு குரூப் வந்து 9 வார வியாழக்கிழமையை பற்றி சொல்லவும், இன்னொரு குரூப் வந்து சாய் திவ்ய பூஜாவை பற்றியும் கேட்டிருக்கீங்க. இது ரெண்டுக்கும் சேர்த்தி ஒரு விளக்கமாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். விரத முறைகள் என்ன, விரதம் என்ன, எப்படி இருக்கணும், இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவை தெளிவாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்றேன். எதை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பமாக உங்ககிட்டயே நான் விட்டுறேன். வீடியோட கடைசியில் இதில் இந்த ரெண்டில் எதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. முதல்ல விரதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பூஜை இல்லை புரஸ்காரம் விரதம் இதெல்லாம் நம்ம எதுக்காக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கடவுளை நினைப்பதற்காக மட்டும்தான் இது மெயினாக நம்ம செய்கிறோம். இன்னொன்று, இந்த மாதிரி பூஜை புரஸ்காரம் விரதத்தில் நம்ம உடலை வருத்தி சில சில வேண்டுதல்களுக்காக நம்ம சில தியாகங்களை செய்யும்போது அந்த தியாகத்தினால் நம்மளுடைய கர்ம வினைகளும் கழியும். எந்த அளவுக்கு நம்ம இறைவனை தியானிக்கிறோமோ தியானிக்க தியானிக்க நம்ம வினைகள் கழியும் கரையும். அதற்காகத்தான் நம்ம ஆன்மீகத்தில் இருந்து இறைவனை தியானிக்கிறோம். அதுக்காக தான் இது எல்லா பூஜை புரஸ்காரம் விரத முறைகள் வழிபாடு முறைகள் இது எல்லாத்தையுமே அதுக்காக தான் வந்து நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ 9 வார வியாழக்கிழமை விரதம் இதை பற்றி ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னா, நீங்கள் எப்படி 9 வார வியாழக்கிழமை விரதம் இருந்தீங்க, நீங்கள் எப்படி கடைபிடிச்சீங்க அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க. நான் வந்து எனக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிற போது, எனக்கு குழந்தை இல்லாத போது நான் எப்படி 9 வார வியாழக்கிழமை விரதத்தை கடைபிடிச்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் எனக்கு குழந்தை இல்லாத போது நான் எப்படி அதை பலன் அடைஞ்சேன், எதை கடைபிடிச்சேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். எப்படி 9 வார வியாழக்கிழமை விரதம் இருக்கணும் அப்படின்னா, ஒரு உங்களுடைய மென்சஸ் டேட் முடிச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. பீரியட்ஸ் டேட்டை முடித்தோடனே இந்த மாதிரி ஒரு விரதத்தை நம்ம தொடங்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு வியாழக்கிழமை நாள் நீங்கள் தொடங்கணும். காலையில் எந்திரிச்சு பாபாவுக்கு வீட்டில் அபிஷேகம் பண்ணி தீப தூப ஆராதனை ஆரத்தி இது எல்லாத்தையும் நம்ம காட்டிட்டு அவருக்கு பிரசாதமாக வீட்டில் சமைக்கிற சாப்பாடு ஏதோ ஒன்று நம்ம செஞ்சு பிரசாதமாக படைக்கணும். அப்படி இல்லைன்னா கேசரியோ இல்லை கிச்சடியோ, அவருக்கு ரொம்ப பிடிச்சது கிச்சடி இல்லையா, அதையெல்லாம் நம்ம செஞ்சு அவருக்கு நீங்கள் படைக்கணும். படைச்சு நீங்கள் விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். காலையில் மத்தியானம் 2 வேளையும் சாப்பிடாம ராத்திரி விரதம் விடலாம். இல்லை அப்படின்னா காலையில் மட்டும் விரதம் இருந்து மத்தியானம் நீங்கள் விரதம் விடலாம். இந்த ரெண்டில் எதை வேணாலும் பண்ணலாம். நான் எப்படி பண்ணேன் அப்படின்னா, காலையில் ஒரு வேளை விரதம் இருப்பேன்.
மத்தியானம் போல் நான் சாப்பிட்டுக்குவேன். ஏன்னா அப்போ நான் வந்து கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் காலையில் விரதம் இருப்பேன், மத்தியானம் சாப்பிட்டுக்குவேன். காலையில் நான் கோயிலிருந்து இங்கேருந்து நான் கிளம்பும் போதே கோயிலுக்கு போவேன். வார வாரம் வியாழக்கிழமை நான் கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு போகும்போது பாபாவுக்கு பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போவேன். நான் விரதமாக இருப்பேன், ஆனால் பாபாவுக்கு பிரசாதம் செஞ்சு எடுத்து கொண்டு போய் அங்கே எல்லாருக்கும் நான் வந்து விநியோகிப்பேன். பிரசாதமாக அதை விநியோகிப்பேன். நான் சாப்பிட்றது பால், பழம், தண்ணி, ஜூஸ் இந்த மாதிரி ஏதோ ஒன்று தான் நான் சாப்பிடுவேன். வேறு எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். பாபாவுடைய பிரசாதமாகவே இருந்தாலும் நான் கோயிலில் சாப்பிட மாட்டேன். மத்தியானம் போல தான் நான் விரதம் விடும்போது சாப்பிடுவேன். அப்புறம் இது மாதிரி நம்ம 9 வாரமும் இதை கடைபிடிக்கிறோம். 9வது வாரம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னுங்கிறத நான் கடைசியில் இந்த முடியும் போது நான் சொல்கிறேன். 9 வாரமும் நம்ம வந்து கடைபிடிக்கணும். இந்த இடையில பீரியட்ஸ் வந்தது அப்படின்னா அதை கணக்கில் வச்சுக்க கூடாது. எந்த பீரியட்ஸ் எந்த நாளில் எந்த வாரம் வந்தாலும் அந்த வாரத்தை கணக்கை வச்சுக்காம தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம். அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம் தாராளமாக. இதில் முக்கியமான பாயிண்ட்டாக நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தது என்ன அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். என்னென்னா, நான் வந்து கோயிலுக்கு போனேன்னா மறக்காமல் துணியில் வந்து 9 வார வியாழக்கிழமையும் துணிக்கு வந்து நான் தேங்காய் வாங்கி போடுவேன். ஏன்னா மட்டை தேங்காயை நம்ம போடுறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கர்ம வினைகளை அதிகமாக கழிக்கும். ஸோ நான் எப்போ போனாலும் 9 வார வியாழக்கிழமையும் நான் வந்து மட்டை தேங்காயை வாரம் 1 அப்படின்னு விகிதத்தில் மட்டை தேங்காயை வாங்கி துணியில் போட்டு பாபாவை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த நாளை வந்து துவங்குவேன். நான் வந்து என்னால் போக முடியாது, கோயிலுக்கு போக முடியாது, மட்டை தேங்காய் வாரம் வாரம் என்னால் போக முடியாது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இல்லை, நான் கொஞ்சம் தூரமாக போகணும், இன்டீரியராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா நான் சொல்கிற ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீட்டிலையே நீங்கள் மட்டை தேங்காயை வாங்கி வச்சு அதுக்கு பொட்டு வச்சு பூஜை பண்ணுங்க. பூஜை பண்ணி வாரம் ஒரு மட்டை தேங்காய் அப்படின்னு வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் அதுக்கு ஒன்றுமே இல்லை, சந்தனம் பொட்டு வச்சு ஊதுபத்தி காட்டி பூஜை அறையிலேயே அதை வச்சிருங்க. இந்த மாதிரி 9 வாரமும் நீங்கள் 9 ஒவ்வொரு மட்டை தேங்காயாக நீங்கள் அதை சேர்த்தி வீட்டில் வச்சு 9வது வாரம் அப்படிங்கிற போது 9 மட்டை தேங்காய் சேர்ந்துருக்கும். அந்த தேங்காயை எடுத்து கடைசி வாரம் நீங்கள் போய் கோயிலில் அதை துணிக்கு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணலாம். இதை பண்ணுங்க, இதை ட்ரை பண்ணுங்க. ஏன்னா இதை நான் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம். இதை நான் அப்போவே நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். அப்புறம் சேனல் தொடங்கினதுக்கப்புறம் அதை நான் சொல்ல மறந்துட்டேன் ஆக்சுவலாக. ஸோ இந்த மட்டை தேங்காயை ஒன்று கோயிலுக்கு போகும்போது நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிட்டு போகலாம். இல்லைன்னா கோயில்லையே எல்லா கோயில்லையும் பாபா கோயில்லையும் கிடைக்கும், அங்கேருந்து வாங்கி நீங்கள் சமர்ப்பணம் பண்ணலாம். அப்படி கோயிலுக்கு என்னால் ரெகுலராக போக முடியாதவங்க வீட்டில் வச்சு இதை ஃபாலோ பண்ணுங்கள். 9வது வாரம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். 9வது வாரம் அப்படிங்கிற போது கடைசி வாரம் வீட்டில இருந்து கண்டிப்பாக பாபாவுக்கு பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போய் பாபாவை பார்த்துட்டு வாங்க. 9வது வாரம் வந்து விரதம் முடியும் போது நமக்கு பாபா ஏதாவது ஒரு விதத்தில் காட்சி கொடுப்பாரு. கனவுல வந்து காட்சி கொடுப்பாரு, இல்லை நாய் ரூபத்தில் வீட்டுக்கு வந்து ஏதாவது வாங்கி சாப்பிடுவாரு, இல்லை யாராவது தர்மம் கேட்குற ரூபத்தில் வந்து நம்மகிட்ட இருந்து சாப்பாடோ ஏதோ ஒன்று வந்து அவர் வாங்கி சாப்பிடுவாரு. இல்லைன்னா வயதானவங்க ரூபத்திலேயோ இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து பாபாவுடைய பொருட்கள் ஏதாவது வரும். இந்த மாதிரி சாய் பாபாவுடைய உதி இல்லை ஃபோட்டோ இல்லை பிரசாதம், கயிறு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, பாபா கயிறுன்னு ஏதோ ஒன்று நம்ம வீடு தேடி வரும். அது கண்டிப்பாக நடக்கும். இப்படி இல்லைன்னா சத்சரிதம் நம்ம கைக்கு கிடைக்கும். ஸ்தவன மஞ்சரின்னு பாபா சம்மந்தமான புக்கு ஏதோ ஒன்று நம்ம வீட்டுக்கு வரும். அது ஏதோ ஒரு ரூபத்தில் கோயிலுக்கு போக முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர் வீடு தேடி பிரசாதமாக வருவார். கோயிலுக்கு போயிட்டீங்க அப்படின்னா அதுவே ஒரு காட்சி தான், அதுவே ஒரு தரிசனம் தான். கடைசி வாரம் நீங்கள் கோயிலுக்கு போகிறதே ஒரு பிராப்தம் தான். அதனால அவரை போய் பார்த்துட்டு பிரசாதம் ஏதாவது செஞ்சு கொண்டு போய் அவருக்கு நீங்கள் வழங்கலாம். மாலை ஏதாவது கோர்த்து கொண்டு போகணும்னா கொண்டு போகலாம். இல்லைன்னா அவருக்கு ஏதாவது வஸ்திரம் வாங்கி தர்றதுனாலும் வாங்கி தரலாம். எதுவுமே என்னால் முடியாது, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிறவங்க கட்டாயமாக செய்ய வேண்டியது என்னென்னா, பாபாவுடைய ஸ்தவனமஞ்சரி புக்கோ இல்லை ஆரத்தி பாடல் புக்கோ இந்த மாதிரி பூஜை வழிபாட்டு முறை புக்கோ இந்த மாதிரி ஏதோ ஒரு புக்கு வந்து ஒரு 9 புக்கை வாங்கி கோயிலில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பாபா சிலை, பாபாவுடைய கீ செயின், இல்லை பாபாவுடைய கயிறு, பாபாவுடைய ஃபோட்டோ, இந்த மாதிரி ஏதோ ஒன்று எதுவாக இருந்தாலும் அது ஒரு 9 வாங்கி கோயிலில் இருக்கிற ஒரு 9 பேருக்கு அதை நீங்கள் வழங்கி அந்த நாளை நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா சுபிக்ஷமாக ரொம்ப அழகாக விரதம் முடியும். நீங்கள் வச்ச வேண்டுதல் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். இது மாதிரி தான் நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஏதாவது ஒன்று வந்து வழங்குவேன், கோயிலில் எல்லாத்துக்கும் தருவேன். இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஓகேங்களா? அடுத்தது சாயி திவ்ய பூஜா. இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறீங்க. திவ்ய பூஜாவை எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. சாய் திவ்ய பூஜாவும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பூஜா தான். எந்த அளவுக்கு வியாழக்கிழமை விரத பூஜை வந்து சக்தியோ அதே அளவு வந்து சக்தி வாய்ந்த ஒரு பூஜானா சாய் திவ்ய பூஜா. அது எப்படி செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேம் இதே போல தான், ஆனால் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாய் திவ்ய பூஜாவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் ஒரு மஞ்சள் துணியை எடுத்து அதை மஞ்சளில், அதாவது மஞ்சள் துணி இல்லை வெள்ளை துணியை மஞ்சளில் தண்ணி ஊற்றி குழைச்சி அந்த துணியில் மஞ்சள் தொடச்சி அதை காய வச்சுருங்க. புதன்கிழமையே காய வச்சுருங்க. அந்த மஞ்சள் துணியில் 1 ரூபாயோ 2 ரூபாயோ உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு நாணயத்தை போட்டு அதை முடிச்சு வச்சுருங்க. வியாழக்கிழமை நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பாபாவுக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க. 5 பொருட்களோ 3 பொருட்களோ ஏதோ ஒன்றில் நீங்கள் அவருக்கு அபிஷேகம் பண்ணி தீப தூப ஆராதனை எல்லாத்தையும் காட்டி காலையில் காக்கடா ஆரத்தி பண்ணுறீங்கன்னா அதையும் பண்ணி அவருக்கு பூவால் மலர்களால் அலங்காரம் பண்ணுங்க. அலங்காரம் பண்ணி ஒரு மனை மேலே மஞ்சள் துணியை விரிக்கிறீங்க. வேற ஒரு மஞ்சள் துணி அதை விரிக்கிறீங்க. விரித்து அதில் நீங்கள் அரிசி போடுற மாதிரி இருந்தால் அரிசி போட்டு அந்த அரிசி மேலே பாபாவுடைய ஃபோட்டோவோ இல்லை பாபாவுடைய விக்கிரகத்தையும் நீங்கள் வைக்கிறீங்க. அது மேலே வச்சு கூட ஒரு பிள்ளையாரை, மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வைங்க. இல்லை பிள்ளையாரோடைய விக்கிரகம் இருந்தால் அதையும் கூட வச்சு பாபாவுக்கும் பிள்ளையாருக்கும் நீங்கள் வந்து புஷ்பத்தை போட்டு நீங்கள் பூஜையை தொடங்குறீங்க. இதில் பூஜை தொடங்குறதுல எந்த ஒரு விஷயம் அப்படின்னா முதல்ல பிள்ளையாருக்கு நீங்கள் அருகம்புல்லோ ஏதோ வச்சு பிள்ளையார்கிட்ட எந்த தடங்களும் இல்லாமல் இந்த விரதம் நடக்கணும் அப்படின்னு பிள்ளையாரை வேண்டிக்கோங்க. ஒரு சங்கல்பம் மாதிரி எடுத்துக்கோங்க. அண்ட் பாபா கிட்டையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுடைய என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை மனதார சொல்லி அந்த முடிச்சு கட்டி வைங்க. 1 ரூபாயோ 2 ரூபாயோ அந்த வேண்டுதல் முடிச்ச நீங்கள் மனசார பாபா கிட்ட வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணி என்ன வேண்டுதலோ ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. அந்த ஒரு வேண்டுதலை சொல்லி அதை நீங்கள் வந்து முடிச்சா கட்டி பாபாவுடைய பாதத்தில் அதை வச்சிருங்க. அதை வச்சு அது 9 வாரமோ நீங்கள் எத்தனை வாரம் வந்து விரதம் இருக்கிறது அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது 5 வாரம் இருக்கலாம், 7 வாரம் இருக்கலாம், 9, 11ன்னு நம்ம விருப்பம் போல் நம்ம இருக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். சாய் திவ்ய பூஜான்னு ஒரு புக் இருக்குது, பத்மாவதி அம்மா எழுதின புக்கு. அதில் ரொம்ப அழகாக தெளிவாகவே எல்லாமே எழுதியிருக்கு. உங்கள் விருப்பப்படி நீங்கள் எத்தனை வாரம்னு முடிவு பண்ணி அத்தனை வாரமும் அது வந்து அந்த முடிச்சு பாபாவுடைய பாதத்திலேயே இருக்கணும். பாபாவுடைய பாதத்தில் அந்த 1 ரூபா முடிச்ச வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி அந்த புக்கில் சாய் திவ்ய பூஜான்னு ஒரு புக்கில் வந்து அஷ்டோத்திர நாமாவளி இருக்கும். என்கிட்ட அந்த புக்கு இல்லை அப்படிங்கிறவங்க சச்சரிதத்தில் கடைசியில் 108 அஷ்டோத்திர நாமாவளி இருக்குது இல்லைங்களா, அதே தான் அந்த அஷ்டோத்திர நாமாவளியை நீங்கள் சொல்லி பத்திரமா சொல்லி புஷ்பத்தை பாபா மேலே போட்டு அந்த காயின் மேலேயும் அந்த முடிச்சு மேலேயும் புஷ்பத்தை போட்டு அதுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சாய் திவ்ய பூஜான்னு ஒரு புக்கில் வந்து ஒரு 6 அத்தியாயம் இருக்கும். அந்த 6 அத்தியாயம் என்ன அப்படின்னா இந்த பூஜையை செஞ்சு பலனடைஞ்சவங்களுடைய கதைகளை சுருக்கமாக அதில் எழுதியிருக்கு. அந்த 6 அத்தியாயத்தையும் வார வாரம் நம்ம படிக்கிறோம். படித்து இந்த பூஜையை நம்ம முடிக்கிறோம். சாய் திவ்ய பூஜைக்கும் நம்மளுடைய 9 வார வியாழக்கிழமை விரத பூஜைக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, திவ்ய பூஜைக்கு நீங்கள் விரதம் இருக்கக்கூடாது, அது விரதம் இருக்கிறது. பாபாவுக்கு விரதம் இருக்கிறது பிடிக்காது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயமே. அப்புறம் ஏன் நம்ம 9 வார வியாழக்கிழமை விரதம் இருக்கோம் அப்படின்னா, அது வந்து அவங்கவங்களுடைய விருப்பமாக பாபாவை மேலே இருக்கிற அன்புனால நமக்கு இருக்கிற கஷ்டத்தினால நம்ம எப்படி வழிபடுறோமோ அந்த வழிபாட்டு முறைகளை பாபா ஏற்றுக்கிறார். சில பக்தர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ நான் விரதம் இருக்கிறது பாபாவுக்கு பிடிக்கலைன்னா நான் கேட்டதை எனக்கு கொடுக்கட்டும், சீக்கிரம் கொடுத்து என் விரதத்தை முடிச்சு வைக்கட்டுமே அப்படின்னு சொல்லி அன்பின் பாலாவும் விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி 9 வார வியாழக்கிழமை விரதமும் நம்ம விருப்பப்படி நாம் இருக்கலாம். பாபாவுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, சாய் திவ்ய பூஜை பண்ணாலே நான் உங்களுக்கு கேட்டதை கொடுப்பேன், விரதம் இருக்காதீங்க அப்படின்னு திவ்ய பூஜையை ஒரு சிலர் ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்க. திவ்ய பூஜை யாருக்கு ரொம்ப வந்து உகந்ததா இருக்கும் அப்படின்னா, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்க அண்ட் வயசானவங்கனால விரதமெல்லாம் இப்போ கடைபிடிக்க முடியாது, அவங்களுக்கெல்லாம் சாய் திவ்ய பூஜை ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி முடிச்சு முடிச்சு வச்சு எந்த வயசுக்காரங்களும் இந்த பூஜையை தாராளமாக கடைபிடிக்கலாம். இந்த 6 அத்தியாயத்துக்கு வந்து நம்ம படிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதாவது திவ்ய பூஜைக்கான புத்தகம் என் கையில் இல்லை, அந்த 6 அத்தியாயம் படிச்சே ஆகணுமா அப்படின்னா தேவையே இல்லை. உங்களால் உங்கள் அந்த புக்கை வாங்க முடியலை, உங்களால் அதை படிக்க முடியல அப்படின்னா நீங்கள் கடைசிக்கு அஷ்டோத்திர நாமாவளியாவது வார வாரம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கடைசி வாரம் நிச்சயமாக அன்னதானம் பண்ணுங்க. எந்த ஒரு வழிபாட்டு முறையிலையும் எந்த ஒரு பூஜை நீங்கள் செஞ்சாலோ விரதத்தை கடைபிடிச்சாலும் அதோட இறுதி நாள் நீங்கள் அன்னதானம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து ஒரு சங்கல்பமாக எடுத்துக்கோங்க. அந்த விஷயத்த முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அன்னதானம் பண்ண முடியாதவங்க கோயிலுக்கு பிரசாதம் செஞ்சு அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் அதை பிரசாதமாக வழங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தருக்கு உங்கள் கையால் சாப்பாடு வாங்கி கொடுங்க, அது பாபாவாவே இருக்கும். கண்டிப்பாக பாபாவே வந்து உங்கள் கையால் வாங்கி சாப்பிடுவார். இந்த மாதிரி இந்த 2 வகையான பூஜை முறைகள் இருக்குது, விரத முறைகள் இருக்குது. அதாவது ஒன்று விரதம் பிடிச்சு நம்ம இருக்கிறது, இன்னொன்று விரதம் இல்லாமல் இருக்கிறது. இதில் எது உங்களுடைய வேண்டுதலுக்கு, உங்களுடைய உடல் நலத்துக்கு எது சௌகரியப்படுதோ அதை நீங்கள் தாராளமாக எடுத்து நீங்கள் கடைபிடிக்கலாம். சாய் திவ்ய பூஜாவுடைய புக்கு உங்களுக்கு கோயிலில் கிடைக்குது அப்படின்னா அந்த புக்கையே ஒரு 5 பேருக்கோ இல்லை 9 பேருக்கோ நீங்கள் கடைசி வாரம் நீங்கள் கோயிலில் யாருக்காவது அதை வாங்கி நீங்கள் வழங்கலாம். அதே மாதிரி 9 வார வியாழக்கிழமை விரதத்தில் ஆரதி பாடல் புக்கை வாங்கி எல்லாருக்கும் தருவாங்க. நான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். ஆரதி பாடலுடைய புக்கை வந்து கடையில் வாங்கி அதை கோயிலில் வர்றவங்க எல்லாருக்கும் ஒரு 9 பேருக்கு நீங்கள் அதை வழங்கலாம். எந்த புக்கை வேணாலும் வழங்கலாம். இந்த ஸ்தவனமஞ்சரியோ ஆரதி பாடல் புக்கோ இல்லை கயிறோ ஃபோட்டோவோ பாபா சிலையோ எது வேணாலும் நீங்கள் தரலாம். இதுதான் இந்த 2 பூஜைக்கும் உள்ள வித்தியாசங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிடுங்க. லாஸ்ட் பட் not least ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த ரெண்டுத்தில் நீங்கள் எதை கடைபிடிச்சாலும் நம்பிக்கையோடு அதை செய்யணும் அண்ட் பொறுமையோடு காத்திருக்கவும் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்கிற எந்த ஒரு வழிபாட்டு முறைகளும் எந்த ஒரு விரதமும் பூஜையும் நமக்கு பலன் கொடுக்காது. நடக்குமா நடக்காதான்னு நீங்கள் யோசிக்காமல் கண்டிப்பாக பாபா நமக்கு செய்வார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட பாபா மேலே நம்பிக்கையை வச்சு மனதார வேண்டி பிரார்த்தனை பண்ணி முடிச்சு வச்சு நீங்கள் ஒரு பூஜையை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.